அண்மை செய்தியை பார்க்கிறோம். சென்னை திருவொற்றியூர் விம்கோ நகரில் உள்ள M R F டயர் ஆலையில் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கர்ணன் வழங்க கேட்கலாம். கர்ணன், ஊழியர்கள் போராட்டத்தில் மேற்கொண்டுள்ள காரணம் என்ன, என்னென்ன கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க?
வணக்கம். காலை பணிக்கு வந்த ஊழியர்களுக்கு திரும்ப செல்ல நிறுத்தப்பட்ட பேருந்து அடைத்து வைத்திருப்பதாக கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் M R F டயர் தொழிற்சாலை தொழிலாளர்கள் வடசென்னை திருவொற்றியூர் விம்கோ நகர் பகுதியில் M R F டயர் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைந்துள்ளது. இந்த தொழிற்சாலையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுழற்சி முறையில் வேலை செய்து வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பணி நிரந்தரம் ஆக்கப்பட்ட தொழிலாளர்கள் தேசிய தொழில் பயிற்சி ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் இந்த நிர்வாகம் திட்டமிட்டு தாங்களை நசக்குவதாகவும் புறம் தள்ளுவதாகவும் திட்டத்தை தாங்கள் மீது திணிப்பதாக கூறி உற்பத்தி வேலை செய்யாமல் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பணி நேரம் முடிந்தும் தொழிலாளர்கள் வெளியே செல்ல முயன்ற போது அனைவரும் ஒரே நேரத்தில் செல்லக்கூடிய வகையில் எதுவாக இருக்கும் கேட்டை நிர்வாகம் திறக்காமல் சிறிய கதவை திறப்பதாகவும் அதன் வழியாக ஒன்றின் பின் ஒன்றாக தான் செல்ல முடியும் என்றும் தாங்களை திருடர்கள் போல சித்தரிப்பதாகவும், மேலும் காலை தாங்களுக்கு பேருந்து வசதி செய்து கொடுத்த நிர்வாகம் தற்போது அந்த பேருந்துகளை தாங்களுக்கு தரவில்லை கேன்சல் செய்துவிட்டதாகவும், உள்ளே அமைந்திருக்கக்கூடிய உணவு விடுதியில் தாங்களுக்கு உணவு மறுக்கப்பட்டு நெருக்கு தீனிகள் குப்பை போட்டு குப்பை தொட்டியில் போட்டதாகவும் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பெரிய கேட்டை திறக்கும் வரை தாங்கள் வெளியே செல்ல மாட்டோம் என கூறி சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உள்ளேயே நிர்வாகத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கர்ணன்.
போறோமா? நீங்க மூடுறீங்க, நாங்க போறோம். பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. சார் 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 விடுங்க சார், உங்களுக்கு கொஞ்சம் பின்னாடி வாங்க, விடுங்க, பின்னாடி வாங்க. அதெல்லாம் போங்க, மூடாதீங்க, விடுங்க, திறங்க. நாங்க போறோம், விடுங்க, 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 விடுங்க. நீங்க நாங்க ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் பண்ணலங்க. கதவை திறங்க, நீங்க கதவை.